வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல பிசிபில்லாபாத்தும் அதுக்கு ஏற்ற மாதிரி வாழைக்காய் வறுவலும் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். முக்கால் டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு ரெண்டு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் பருப்பும் ஊறுறதுக்குள்ளே வாழைக்காயை சீவி மசாலா தடவி ஊற வச்சுக்கலாம். இப்போ தோலை சீவி எடுத்தாச்சு. இந்த சைடு இருக்கிறத வெட்டி எடுத்துருங்க. இப்போ நீள நீளமாக இதே மாதிரி பஜ்ஜிக்கு சீவுறதை விட கொஞ்சம் அதிகமாக கனமாக சீவி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பச்சரிசி மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது இந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மசாலாவை இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டு வாழைக்காயில் தடவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காயில் மசாலா தடவியாச்சு, ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிசிபிளா பாத்து ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னரமாக வதங்க தேவையில்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் கேரட் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் பீன்ஸு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முருங்கைக்காய் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. காய் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூடயே ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுருங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அதே நல்லா குழைவா நல்லா தலை தலைன்னு இருக்குது சாப்பாடு.
வெங்காயம் வதக்கையிலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் போடுறதுக்கு மறந்துட்டேன், தாளிக்கையிலேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பை சேர்த்துட்டு மேலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுருங்க. அப்போ தான் நல்லா குலைவாக வரும். இப்போ பிசிபிளாபாத் ரெடி ஆயிடுச்சு. அது விசில் அடங்குறதுக்குள்ளே இப்போ வாழைக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வாழைக்காயை எடுத்து அடிக்கலாம். அதுக்கு மேலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு வெந்துருச்சு. திருப்பி திருப்பி வேக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிசிபிளாபாத் ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டுக்கலாம். இப்போ கிளறும் போது பார்க்குறது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா இப்படி கிளறிட்டோம்னாலே கெட்டியாயிரும் சாப்பாடு. சாப்பாடு கொஞ்சம் ஆற ஆற நல்லா கெட்டியாயிரும். நல்லா குலைவான பிசிபிளாபாத் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.